இது மக்களின் நாடி, நாளும் உங்களை நாடி. கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து.
ஆ விஜயமங்கலம். அதே மாதிரி பக்கத்துல திருப்பூர் ரொம்ப ரொம்ப பக்கமான ஒரு இடம் இந்த விஜயமங்கலம். விஜயமங்கலத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இங்க நிறைய தறி பட்டறை வந்து நிறைய ஓடிட்டு இருக்கு. நிறைய நேயர்கள் வந்து அந்த வேலை தான் பார்க்குறாங்க. அதுவும் இல்லாத நிறைய கடைகள், டீ கடை, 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 பேக்கு, இந்த மாதிரி நிறைய கடைகள்ல நம்ம கோடை பண்பலை கேட்கறத வந்து நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நேயர்கள், அதாவது நம்ம பேசுறத கேட்டுட்டு தான் வந்து நேயர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய நேயர்கள் கே நம்ம ரேடியோ பேசுறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பெரிய ஒரு ஒரு இந்த இடத்த எப்படி நம்ம வந்து தவற விட்டோம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம். சரி, பரவாயில்ல, இன்னைக்கு நேயர்கள் சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் முருகன். பஞ்சர் கடை எத்தனை வருஷமா பஞ்சர் கடை வச்சிருக்கீங்க? நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆமாம்,
எல்லா எல்லா இல்ல திருப்பூர் பக்கம் அப்படிங்கிறதுனாலயா?
வேகத்தை குறைக்க சொல்லுங்க.
இல்லை, முதல்ல இருந்தே பனியன் லீவ்லலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே பழகிட்டு அப்புறம்
எத்தனை வருஷமா இந்த ரொம்ப சிறப்பு, ரொம்ப சந்தோஷம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பகலாயூர் பி என் ஆட்சிமுத்துங்க. இந்த கோடை பண்பலை நேரடி வந்ததுக்காக இந்த விஜயமங்கலம் பொதுமக்கள் சார்பாக உங்கள் கோடை பண்பலைக்கு எங்கள் இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் டெக்ஸ்டைல் வேலையில் பணி செய்து வருகிறேன். குறிப்பாக கோடை பண்பலை என்பது எங்களுக்கு ஒரு ஒரு முக்கிய அங்கமாக நாங்கள் அந்த வானொலியை கேட்டு வருகிறோம். அதிலே நமக்கு நிறைய பலப்பட்ட நேயர்கள் அந்த வாய்ப்பு கிடைக்கலே என்று விஜயமங்கலத்தில் ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த ஏக்கத்தை நீங்கள் நிறைவேற்றி இருப்பது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக உள்ளது.
ஐயா, அதாவது நம்ம இடத்தையும் சொல்லிடலாம், கொஞ்சம் மறந்தாச்சு. ஏன்னா ரொம்ப ஆர்வத்துல நேயர்கள் எத்தனை பேர் இருக்காங்களே, ரொம்ப ஆர்வத்தோட இடத்த சொல்ல மறந்துட்டோம். அதாவது விஜயமங்கலம் பேருந்து நிறுத்தம் அருகில தான் வந்து நாங்க வந்து இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா பக்கத்துலயே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, நிறைய நிழல் கூட இருக்கு. அந்த இடத்துலயே அந்த மரத்து நிழல்ல நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். சொல்லுங்க ஐயா.
அதனால் விஜயமங்கலம் என்பது ஒரு ஒரு பல்வேறு சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு நகரம். குறிப்பாக விஜயபுரி மன்னன் ஆண்ட
இந்த இந்த நேரத்தில் வந்து விஜயமங்கலம் குலசேகரன் அவர்களுக்கு முதல் நன்றி சொல்லிக்கிறோம், வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த புகழ்பெற்ற இந்த விஜயபுரி மண்ணுக்கு வருகை தந்திருக்கும் கோடை பண்பலையை வருக வருகென வரவேற்பது விஜயபுரி ஊராட்சி மன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் இந்த பகுதியினுடைய பொதுமக்களுடைய ஏகபோக நண்பன் என்ற முறையிலும் நான் வி கே தூயமணி. நன்றி. வருகை தந்த கோவை கோடை பண்பலைக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தமிழையும் தமிழ் மொழியையும் வளர்க்க மிகவும் பாடுபடுகிறீர்கள். இன்னும் சிறப்பாக தமிழ் மொழிக்காக பாடுபட வேண்டும் என்று அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹோட்டல் கடையில் அம்மன் மெஸ்ஸில் வேலை பார்க்குறேங்க.
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் பா பாத்திரம்லாம் கழுவிட்டு எல்லா வேலையும் ஹெல்ப் பண்ணுறேன்.
சுத்தம் செய்யற வேலையை பாக்குறீங்க இல்லையா?
ஆமாங்க, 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 ஆமாங்க.
ஒரு அதாவது சுகாதாரம் இல்லையா, அதை பாக்குறீங்க. எத்தனை வருஷமா அந்த வேலையை பாத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இதுக்கு முன்னாடி இல்லத்தரசி இருந்தீங்க.
இதுக்கு முன்னாடி இல்லைங்க, தறியில் வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. தறி குடோன் பத்தொம்பது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேங்க.
ஏன் அதை விட்டுட்டீங்க தறி?
தறியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ தறியெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதனால வேலை இல்லாததுனால நான் இங்கே வந்து வேலை செய்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷமா. ரொம்ப நான்
ரொம்ப எல்லாரும் காலையில ஏழு மணிக்கு போட்டு விட்டா நைட் பதினோரு மணி வரைக்கும் கேட்டுட்டே இருப்போம். இப்போ ஆவலுடன் பிரியாணி தாளிச்சுட்டு ஓடியாந்துருக்குறோம்.
பாருங்க, பிரியாணி தாளிச்சிட்டு வாசத்தோட வந்திருக்காங்க பாருங்க, வாசம் அடிக்குது.
ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடியாந்துருக்கிறோம். ஆமா,
எத்தனை வருஷமா இந்த வேலை பாக்குறீங்க?
இது எனக்கு எங்க பரம்பரையே இதுதானுங்க. அப்ப நாங்க இங்க வந்து கட்டி கொடுத்த ஊர் விஜயமங்கலங்க.
அப்ப பிரியாணி எப்படி செய்யணும்னு கேட்டா சொல்லிடுவீங்க இந்த சூ சூச்சமத்தை.
ஆ வாங்க, சாப்பிட்டே போயிடலாம் வாங்க.
இல்ல அந்த சூச்சமத்தை சொல்லிடுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி கொடுக்குறேன்.
இல்ல சில பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த ஒரு சில இதெல்லாம் கலக்கல மிஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. அப்படியா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, வாங்க சொல்லி தரேங்க.
அப்படி இல்ல பாருங்க எப்படி வெளிப்படையா பேசுறாங்க பாருங்க. ரொம்ப நன்றிமா. ஆ உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ரேவதிங்க. இந்த கோடை பண்பலைக்கு வணக்கம் சொல்கிறேங்க சார். இருபத்தி ஆறு வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறேங்க. ரொம்ப வருஷமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆரம்பம் வந்ததுலேருந்து அஞ்சு மணி, ஆறு மணி, பத்து மணி, பன்னெண்டு மணி வரைக்கும் இப்போ நீங்கள் போடுறதுனால வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் ரொம்ப இந்த ஊருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப
நம்ம பண்பலையில ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சின்னு ஏதாவது சொல்லலாமா?
ஏழு மணிக்கு போடுற பாட்டு, காலையில் மழலைகள் பேசுகிற பாட்டு, மதியம் பெண்கள் பேசுகிற எல்லா நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சியுமே குறை சொல்ல முடியாதுங்க சார். இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் சைக்கிளில் போய் மூணு கிலோமீட்டர் பார்த்தோம். சாலெல்லாம் சுற்றி அந்த பொம்பளைங்க வந்து பார்த்தோம் நாங்கள். இப்போ ரெண்டாவது இது மூணாவது இடம் நான் செம்மையாக.
வளம் வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மணி நேரம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நேயர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த ஒரு மணி நேரம் கண்டிப்பா பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரும்போது ஒரு இப்போ ஐம்பது பேர் இருந்தாங்க. இப்போ பேசும்போது பாத்தீங்கன்னா இப்போ நூத்தி ஐம்பது இரநூறு பேருக்கு மேல வந்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லார்ட்டையும் பேசிடுவோம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் பன்னெண்டாமத்துலேருந்து வரேன். என் பேர் உமர். நான் ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கிறேன். நான் இந்த எஃப்எம் ரொம்ப வருஷமாக கேட்குறேன். ஆனால் நான் இன்னும் ட்ரை பண்ணதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். கேட்டோடனே நான் காலையில் ஏழு மணிக்கு சொன்னோடனே நான் முடிவு பண்ணிட்டேன், நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு. நாங்கள் நானும் என் ஒய்ஃபும் வேலை செய்கிறோம். ஒய்ஃப் பேர் தமிழரசி, பொண்ணு பேர் பரணி, பையன் பேர் ஜிவின்னு. அவங்களும் எஃப்எம் கேட்பாங்க. அவங்க ஸ்கூல்ட்டு வந்தாங்கன்னா இந்த நாலு டு அஞ்சு கேட்பாங்க, அவர் அரை மணி நேரம் கேட்பாங்க, நைட்டு எட்டு மணிக்கு கேட்பாங்க. அவங்களுக்கு சொல்லி கொஞ்சம் புரிய வைப்போம். அதெல்லாம் கொஞ்சம் கேட்பாங்க, அவங்களுக்கும் பிடிக்கும். கேட்க நாங்களும் கேட்க வச்சிருக்கிறோம், அவங்களும் கேட்டுருப்பாங்க. நான் சின்ன எனக்கு விவரம் தெரிஞ்சது உங்கள் எஃப்எம் நான் கேட்குறேன். நான் உங்கள் எஃப்எம் ஆன் பண்ணலேருந்து நான் இன்னும் கேட்டுருக்கிறேன். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதாவது இருபத்தாறு வருஷமா கேட்டுட்டு இருக்கீங்க, இப்பதான் பேசிருக்கீங்க.
கண்டிப்பாக இப்போ தான் பேசியிருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. உங்க பேர் சொல்லுங்கய்யா.
நான் விஜயமங்கலம் இ துரைசாமி, கைத்தறி நெய்யனுங்க. தறி தறிக்கு மேலே பாட்டு பாடிக்கிட்டே இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரி பேர் ருக்மணிங்க, பையன் பேர் கார்த்திங்க.
தறி ஓடுற சத்தத்துலயும் ரேடியோ சத்தம் பயங்கரமா இருக்கும்.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க.
ஆ அப்படியா?
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நான் இது வரையிலும் ஆனால் பேசுனது இல்லைங்க, இந்த தடவை பேசியிருக்கிறேங்க. நன்றி. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கேட்பாங்க, கலைவாணி, தமிழ் இவங்க எல்லாமே நல்லா கேட்டுருப்பாங்க.
இப்போ நீங்க சொல்லிட்டு வந்திருக்கீங்க, கேளுங்க நான் பேசுறேன்.
சொல்லிட்டு வந்துருக்கேன். ஆமாம், நான் பேசுகிறேன், நான் இப்போ கேளுங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி நன்றி. ஆ ஐயா உங்க பேர்?
என்னோட பேர் மகேந்திர பூபதி சார். திருப்பூர்ல இருந்து விஜயமங்கலத்துக்கு இப்போ ரெண்டு வருஷம் வந்தேன். எஃப்எம் வந்து பதினாறு வருஷம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். பேசுறதுக்கு நேரடியாக வாய்ப்பு கிடைக்கல. அது வந்து விஜயமங்கலத்துக்கு வந்து தான் கிடைக்கணுன்ற ஒரு இது இருந்திருக்கும் போல் இருக்கு. அந்த அடிப்படையில் இங்கே விஜயமங்கலத்தில் சைக்கிள் ஸ்டாண்டு நடத்திட்டு இருக்கேன். என்னோடய மனைவி பேர் விஜயலட்சுமி, மகன் சிவகுமார், மருமக ரேவதி. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செஞ்சு ரிட்டையர்டு.
ஓய்வு நேரங்கள்ல வந்து இந்த சைக்கிள் ஸ்டாண்ட் பாத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும், எப்படி தூங்காம எப்படி அதை பாத்துக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் காலையில் அஞ்சு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும்.
அது பதினோரு மணிக்கு மேல வந்தாங்கன்னா என்ன பண்றது?
இல்லை, அப்படி வரமாட்டாங்க. அதோட டைம் க்ளோஸு. மறுபடியும் காலையில் விடியால அஞ்சு மணிக்கு தான்.
சரி,
பண்பலையில் மட்டும் உங்கள் குரலை கேட்டுக்கிட்டு இருந்தோம். பண்பலையில் மட்டும் உங்கள் குரலை கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கங்கண்ணா.
இப்போ உங்க குரல் நாங்க கேட்டுட்டோம்.
ரைட், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நான் டெய்லருங்கண்ணா. ஊர் வந்துங்கண்ணா ஆய்கொண்டுபாளையங்கண்ணா. இங்கே தான் அருண் டெய்லர் கடையில் சந்தக்கடைக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. ஃபுல்லாக உங்கள் நிகழ்ச்சியை தான் ஃபுல்லாக கேட்பேன். காலையில் வானவில் கேட்டால் அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குங்க. மத்தியானம் இந்த ஒன்று டு ரெண்டு பழைய பாடல் இன்னும் அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சிறப்புங்க ஐயா. ஐயா உங்க பேரு?
V M Sekar, Vijayamangalam, Annai bakery. கோடை பண்பலை மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன வேலை பாக்குறீங்க?
கடை தான் வச்சுருக்கிறேங்க. கடை ஆமாங்க,
கடை வச்சிருக்கீங்க. எத்தனை வருஷம் வச்சிருக்கீங்க ஐயா கடை?
பத்து பன்னெண்டு வருஷம் வச்சுருக்கிறேங்க.
என்ன கடை?
ஜனனி ஃபேன்சின்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கடையை சேல் பண்ணிட்டேங்க. வேறு தம்பி இடையில தான் இருக்கிறேங்க. அன்னை பேக்கரி.
ரொம்ப சிறப்புங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரமேஷுங்க. நான் இருபது இருபது ப ப பத்து வருஷமாக இந்த ரேடியோ பாட்டு கேட்டு தான் கேட்கணும் சார். எங்கள் அப்பா தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரேடியோ வாங்கி கொடுத்தாரு. நான் கூட வாங்கினது இல்லை. இப்போல்லாம் ஃபோனில் தான் கேட்டுக்கிறோம். கோடைக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது. நான் கொடைக்கானலும் போனதில்லை, இதுலேயும் பேசுனதில்லை.
இப்ப நீங்க பேசும்போது நீங்க கொடைக்கானல் போயிட்டீங்க இல்லையா?
பேசும்போது போயிட்டாச்சு.
கொடைக்கானல் மட்டும் இல்ல, இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாவட்டம் போயிட்டீங்க.
ஆ
ரெண்டரை கோடி பேர் கேட்டாங்க உங்க ஊர்ல.
கிளைமேட்டு நீ கொடைக்கானல் இருக்கிற மாதிரி நான் விஜயமங்கலத்தில் இருக்கிறேங்க சார். இதுதான் அந்த ஒரு ஃபீலிங்.
உங்களுக்கு அப்படியே தெரியுது, உங்களுக்கு அப்படியே தெரியுது.
ஆமாம் ஆமாங்க, அந்த அப்படித்தான் தெரியுது.
சரி, ரொம்ப சிறப்பு, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இருந்தாலும் அந்த
ஐயா உங்க பேர்?
குணசேகரன். கொடுமுடி ரங்கநாதனுக்கு வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
கொடுமுடியிலிருந்து வந்திருக்கிறேங்க.
குடும்பத்திலிருந்து கேட்டு வந்திருக்கிறீங்க.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டரு.
ஆஹா, ஆ என்ன வேலை பாக்குறீங்க?
டெய்லர் வேலைங்க.
எப்படி போயிட்டு இருக்கு டெய்லரிங் வேலை எல்லாம்?
டெய்லர் வேலை இப்போ தீபாவளி வேலை பிஸியாக இருக்குது.
பாருங்க, அந்த பிஸிலேயே வந்துட்டீங்க பாருங்க, பேசியே ஆகணும் அப்படின்னு.
நான் அந்த வந்துட்டேன், பேசியாக அகலமிட்டு வந்துட்டேங்க.
ம்
இப்போ பேரனுக்கு பிறந்த நாள்.
ஆ ம்
இப்போ பவிஷ்ணு மூணாவது வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஆரம்பம்.
ம்
அது குலசேகரன், கோமதி, மகன் சக்திவேல், மகள் பிரியங்கா, மகள் நிவேதா, மருமகன் ஞானசேகர், பேரன் பவிஷ்ணு, பேரன்
ஆ மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
சௌமித்திரன். குடும்பம் பெரிய குடும்பம்.
சரி ஐயா, நிகழ்ச்சியில என்ன பாடல் கேட்கலாம்?
கும்கியிலிருந்து சை சை.
சரி கேட்கலாம், ஒரு விளம்பர இடைவேளை தொடர்ந்து கேட்கலாம். சரிங்களா? நன்றிங்கய்யா. நிறுத்த வரையிலிருந்து நேயர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா மகளிர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் தேவிங்க. நான் விஜயமங்கலம் ஆர்டி வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு தண்ணி can sales பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. எங்கள் வீட்டுக்காரர் பேர் செந்தில்குமார். அப்புறம் நான் எப்பயுமே வானவில் வந்து கண்டிப்பாக கேட்பேன். வானவில் தான் மெயினாக கேட்பேன், நல்லாயிருக்கும் அது எப்போவும். நான் மதியத்தில் பழைய பாடல்கள் சாயந்தரம் வரைக்கும் எல்லாமே கேட்பேன். இதே மாதிரி எப்பவும் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றிம்மா, நன்றி.
விஜயமங்கலம் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள்.
அம்மா உங்க பேரு?
பூங்கொடி, விஜயமங்கலம். உங்க வானொலியே இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுருக்குறோம்.
வானொலியை.
வானொலியே இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்க டெய்லர் வேலைங்க.
டெய்லர். அப்போ இதுதான் உங்களுக்கு பொழுதுபோக்கு பண்பலை.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்பு. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா அது?
என்ன
எத்தனை வருஷமா அந்த டெய்லரிங் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
பத்து வருஷமா.
பத்து வருஷம் பார்த்துருக்கீங்க. ரொம்ப சிறப்புங்கம்மா. அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் அபிங்க. நாங்கள் இங்கே கல்யாண்புதூர்லேருந்து கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். காலையில் வந்தோடனே எஃப்எம் போட்டுருவோம், நைட்டு வரையும் கேட்டுகிட்டே இருப்போம். எங்களுக்கு இது மட்டும் தான், வேறு ஒன்றும் இல்லை. கம்பெனியில் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. அவங்க டார்ச்சரே வந்து எஃப்எம் மட்டும் தான் கேட்கணும், அது மட்டும் தான். அப்புறம் ஈவினிங் ஏழு மணிக்கெல்லாம் நாங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு அனுப்புவோம். பிடிச்ச பாடல் தான் போடுறீங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்புங்கம்மா. அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
அமுதா கல்லியம்புதூர். எப்பவும் எப்பவுமே தான் கேட்டுருப்பா. எப்பவும் பழைய பாட்டு மெயினாக பழைய பாட்டு நீங்கள் வந்து சேர்த்து போடுங்க.
ஆ, பழையபடி சேர்த்து போடணுமா? இவங்க புது பாட்டு சேர்த்து போட சொல்றாங்க, கேளுங்க.
எங்களுக்கு பழைய பாட்டு தான் வேணும். பன்னெண்டு மணி வரைக்கும் பார்ப்பேன்.
ஓ, இவங்க தான் ஓனர் அம்மாவா? பாருங்க, இப்படி பாருங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருங்க.
எங்க ஓனர் வாங்க அவங்க.
அப்படியா? எவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க பாருங்க. அப்போ தீபாவளிக்கு போனஸ் கொஞ்சம் அதிகமா சேர்த்து கொடுங்க. ஆமா, சிறப்புங்கம்மா. உங்க பேரு?
அவ காணோம், ஓடி போயிட்டலாம். அது அடி ஏம்மா
எப்ப கேட்கறத விட இப்ப போட்டா பிடிச்சிட்டே இருக்கீங்களே, எப்படி? அப்படிங்களா? எடுத்து எடுத்தாச்சா? கூட்டத்தில எடுத்தாச்சா? இத்தனை பேர்த்த ஒரே எடுத்துட்டீங்க. ரொம்ப சிறப்புங்கம்மா. ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா வணக்கம். சின்னசாமி, நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று கவர்மெண்ட் கோல்டு மெடல் வாங்கி இப்போ வந்து பொண்ணு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். பால் கடை தான் வேலை.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
கொடைக்கானலில் தடியங்குடி சாலை நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கும்போது தடியங்குடி சாலை அப்போ வந்து ஓப்பன் பண்ணோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அப்போ ரோடு இது பண்ணி ஓப்பன் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுறோம் நெடுஞ்சாலைத்துறையில்.
அப்படியா? அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் ரோடு போறது இல்லையா?
வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சிறப்புங்க ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ வணக்கம் ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் அம்சனுங்க. விஜயமங்கலத்தில் சிப்ஸ் கடை போட்டிருக்கிறேன். தள்ளுவண்டி சிப்ஸ் கடை, மரவள்ளிங்க. ஆனால் டெய்லியும் நான் கோடை பாட்டு கேட்டுட்டு தான் இருப்பேங்க. நைட்டு போட்டு பாட்டு நான் நைட்டு அதாவது இங்கே வருவீங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தேங்க. நான் வந்துட்டீங்க. நல்லா என் மனசு நம்ம ஒரு
உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கலைங்க. எவ்வளவு கூட்டங்க, ஐயோ மிகப்பெரிய கூட்டமங்க, வரலாறு காணாத கூட்டம்னு சொல்லலாம். அப்படி ஒரு கூட்டமங்க. ஐயோ நான் நினைச்சேன் ஏதோ பத்து பேர் இருபது பேர் வருவாங்க, நம்ம போய் பேசணும் கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க பாருங்க, இவ்வளவு ஒரு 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 என்ன ஒரு என்ன சொல்றது, தேர்கூட்டம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இல்லையா? ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் சுப்பிரமணிங்க, மேட்டூர். இந்த கோழியெல்லாம் வேணும்.
ம் ஐயாவுக்கு பேச்சு வரல, பேசணும்னே ஐயாவுக்கு பேச்சு வரல பாருங்க. எவ்வளவு ஆர்வம், சந்தோஷமா இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்கு.
என்ன வேலை பாக்குறீங்க?
தறி ஓட்ட போகணும்.
சரி சரி, சிறப்புங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தம்பிதுரைங்க. நான் முன்னாள் அரசு பேருந்து நடத்துனர்.
நடத்துனர்.
ஆமாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் எஃப்எம் ரேடியோ தான் கேட்டிருப்பேங்க. எனக்கு பிடிச்சது நூற்றி அஞ்சு எஃப்எம் ரேடியோ தாங்க. எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, வெடி வரைக்கும் வச்சிருந்தீங்க கூட நல்லா இருக்குங்க. எனக்கு பதினோரு மணி நிறுத்திடுறீங்க, எனக்கு தூக்கம் வருது.
ஐயா ரொம்ப சிறப்புங்க ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கோகுலகிருஷ்ணன். எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒயரிங் ப்ளம் ப்ளம்பிங் எல்லாம் கான்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். வேறு நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக.
இருபத்தஞ்சு வருஷமா. சிறப்புங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. உங்க பேர்?
என் பேர் சுரேஷ்குமாருங்க. ப்ரொஃபஷனல் சர்வீஸ் விஜயமங்கலம் பிரான்ச் வேலை பண்ணிட்டுருக்கேன். இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்ப சரியான நேரத்துக்கு ஒன்றும் லெட்டர் நீங்க கொடுக்கல அப்படிதான்?
கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ கொடுத்துட்டீங்க, இன்னும் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும்.
சரி, அதான் வர போகிற வழியில் பார்த்துட்டு போகிற வழியில் அப்படி பார்த்தா சரி சந்தோஷம் வந்து பார்த்துட்டு பேசுறதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குங்க ஐயா. லெட்டர் கூட லேட் பண்ணிக்கலாம், எங்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க பாரு, அதே பெரிய விஷயம். ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா உங்க பேரு?
ஹலோ, அது லட்சுமணூருக்கே பழனிசாமி பேசுகிறேங்க. ஊட்டி ரோட்லேருந்து சரஸ்வதி காலேஜுக்கு முன்னாடி எங்கள் ஊருங்க. விசைத்தறி ஓடிட்டு இருக்கோம் சார். கோடை பண்பலை ஆண்டு விழா கொண்டாடிங்களா சேலம் மகேந்திர காலேஜுங்க. அங்கே வந்துங்க வீணா மேடல் பார்த்து வந்தோங்க. அறிவிப்பாளருங்க எல்லாம் பார்த்து வந்துங்க.
அவர் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஐயா.
புக்கெல்லாம் வெளியிட்டு இருந்தீங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்தோமுங்க. கா எல்லாம் படிச்சுட்டோங்க.
படிச்சிட்டீங்களா?
அவங்க வந்து ஃபோட்டோ கேட்டனுங்க. ஐயா ஃபோட்டோ வந்துங்க, நீங்கள் ஃபோன் வந்துங்க புக்கு வாங்கிக்கோங்க, ஃபோட்டோ ஃபோட்டோ வரும். காலையில் ஒரு பூந்தொழி நேரத்துக்கு ஒரு பொண்ணு வருங்க. அந்த புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. ஆனால் வந்து பாட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். தனியார் சேனல் எத்தனை வந்தாலுங்க கோடை எப்பவுமே ஈடாகாதுங்க.
கடைசியா சொன்னதாங்க எங்க பேரு. ஆ உங்க பேர்
கல்லியம்பூர்லேருந்து கோபாலன் வந்திருக்கேங்க சார். பேசுறதுக்கு வேண்டி வந்திருக்கேங்க.
பேசுங்க.
எங்கள் ஊர் தேடி கோடை பண்பலை வந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பேரு? வெற்றி. ஓ எத்தனை வருஷம் பண்ணிக்கிறீங்க இந்த வேலை? ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. வணக்கம் தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
கேரளா
இப்போ விடுமுறையா என்ன?
விடுமுறையெல்லாம் இல்லைங்க, கோடை பொம்பளை இங்க வந்திருக்குதுன்னு சொன்னதுனால.
பட பட படன்னு வேலை பார்த்துட்டு இடத்துல இந்த மாதிரி சட சடன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அதெல்லாம் வந்துட்டீங்க.
ஆமாங்க, அப்படிதான் வந்திருக்கிறேன்.
ஆ? ரொம்ப சிறப்பு. உங்க பேரு?
சார் செந்தில்குமாருங்க. நான் வந்து கோடை எப்பவுமே நல்லா விரும்பி கேட்பேங்க. ஆட்டோ ஓட்டுறேன் சார். நல்லா இருக்குங்க. கேட்கறதுக்கு கேட்கறதுக்கு விஜயமங்கலம் பழைய சாங் தான் போடுங்க.
எத்தனை வருஷமா இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்து வருஷம் ஓட்டுறேங்க.
பத்து வருஷமா. சின்ன வயசு மாதிரி தெரியுது.
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஆட்டோ தான்.
ஓ அப்படியா? படிச்சு முடிச்சோடனே ஆட்டோ எடுத்துட்டீங்க. என்ன காரணம் ஆட்டோ தொழில் தேர்ந்தெடுத்ததுக்கு?
ஒரு நல்ல மன சேவை.
சேவை, மன, அதாவது மக்களுக்கு சேவை செய்யணும் ஒரு மனப்பான்மை. ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. தம்பி உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் திருமுருகனுங்க, கல்லியம்பூர்லேருந்து வரேங்க. அப்பா பேர், என் பேர் திருமுருகன், கல்லியம்பூர்லேருந்து வராங்க. அப்பா பேர் பொன்னுசாமி, அம்மா பேர் சாந்தா, மனைவி பேர் சரிதாங்க. எல்லாரும் வீட்டிலேருந்து கேட்டுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் சொல்லி.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க?
கம்பெனியில் டெய்லராக இருக்கேன்.
டெய்லர் இருக்கிறீங்க. எத்தனை வருஷமா டெய்லரா இருக்கீங்க?
ஏழு வருஷமாக டெய்லர்.
ஏழு வருஷமா டெய்லரா இருக்கீங்க. திருப்பூர் பக்கத்தில் அப்படிங்கிறனால எல்லாம் டெய்லர் தான் இல்லையா?
ஆமாங்க, வீட்டில் எல்லா
அதான் வந்து ஒரு அதுதான் உங்க தொழிலே. ம், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க தம்பி, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் அதான்.
நேயர்களே, ஒரு விளம்பர இடைவேளை தொடர்ந்து மீண்டும் சந்திக்கலாம். நேயர்களே, நேயர்கள் நேயர்கள் பேசிடலாம். ஐயா வணக்கம், பேர் சொல்லுங்க.
நம்ம பேர் விவேக்குங்க. இங்கே பழக்கடை வச்சுங்க விஜயமங்கலத்தில்.
பழக்கடைன்னா ஃப்ரூட்ஸ்.
ஃப்ரூட் ஸ்டால்.
எத்தனை வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த பழக்கடை?
நான் இப்போ டூ இயர்ஸாக வச்சுருக்கேங்க.
டூ இயர்ஸ். எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்லைங்க.
ம்,
இப்போ தொழில் டல்லாக இருக்கிறனால கொஞ்சம் சுமாராக போகுதுங்க. வெள்ளையெல்லாம் கம்மியாக ஓடுறதுனால, இந்த கேரளா வீட்டு கம்மியாக ஓடுறதுனால கொஞ்சம் டல்லாக போகுது.
சுமாராக போச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக வாங்கிக்கணும் இல்லையா பழங்கள்?
ஆமாம் ஆமாங்க.
இல்லை அதிகமாக வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க.
எப்படி இருக்கு இந்த தொழில்?
தொழில் நல்லா இருக்குதுங்க சார். என்ன டெய்லி டெய்லியும் டெய்லி விற்கக்கூடிய பொருளாக இருக்குது. அதனால் மக்களுக்கு நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஏதோ கலப்படம் இல்லாத பொருளாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
அதுதான் கலப்படமில்லாத பொருள் கொடுத்தா தான் மக்கள் வந்து விரும்பி மறுபடியும் வருவாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க.
ரொம்ப
நம்ம சமூக ச சேவகர் இளங்கோ இருக்கிறாருங்க. அவர்கிட்ட பேசுங்க சார். அவர் நல்லா ஊருக்காக நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இப்போ ராசாங்குளத்தில் பார்த்தீங்கன்னா பனைமரமெல்லாம் போட்டு அந்த மேடையெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. தண்ணியெல்லாம் வெளியே போகிறது இல்லாமல் அவர்கிட்ட பேசுங்க, நல்லா.
பேசிடலாம் பேசிடலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். நான் நம்ம விஜயமங்கலத்து பக்கத்தில் ஒரு நாலு கிலோமீட்டர் வடமலை கவுண்டம்பாளையம் இளங்கோ. இப்போ தேடி வரும் பண்பலை மூலமாக கோடை பண்பலை எங்கள் ஊருக்கு வந்திருக்க மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நிறையா பேருக்கு இப்போ ஃபோன் பேசணுன்னா கூட லைன் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நீங்களே எங்களை தேடி வந்திருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுக்கு நான் கிடைச்சிடுறோம் இல்லையா?
கோடை பண்பலைக்கு வாழ்த்துக்கள்.
இல்ல சொன்னாங்க இந்த மாதிரி சிறப்பா பனை மரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
இப்போ ஆ அது நான் மட்டும் இல்லை, என்னோட நெ நிறைய நண்பர்கள் இணைந்து அந்த பணியெல்லாம் செஞ்சுட்டு வர்றோம்.
மாசம் எத்தனை மர அந்த மரக்கன்றுகள் நடுவீங்க பனை மரம்?
அது இப்போதைக்கு இப்போ இந்த வாரம் ஒரு இரநூத்தம்பது கன்று இந்த ஒரு பத்து நாளில் போட்டிருக்கிறோம்.
பத்து நாள். மிகப்பெரிய விஷயமாங்க இது, மிகப்பெரிய விஷயம்.
ஆ பத்து நாள். ஆமாம்.
உங்களெல்லாம் பாராட்டப்படணும்.
அவர் அடுத்ததாக ஒரு அரசலூர் பகுதியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பணம் விதை வரைக்கும் பெருந்துறை குழு சார்பாக எல்லாம் ஒரு முடிவு.
நேர்கள் எந்த மாதிரி இடங்கள் தேர்வு பண்றீங்க பனை மரம் நடவு பண்றது?
அது ஏரி ஏரிக்கரை ஏரிக்கரைகள் அந்த கரையில் போட்டோம்னா ஒரு அது ஒரு எட்டு வருஷம் ஆகும். ஆனால் ஒரு வருஷத்துல மரம் வந்துருக்கு. ஒரு எட்டு வருஷம். இப்போது நாம் அது முயற்சி சிறிய முயற்சி பண்ணால் பின்னாடி அது பெரிய பலன் கொடுக்கும்.
ஆமா, உங்க நீ இப்ப பண்ணாதானே பின் பின்னால வர்றவங்க கொஞ்சம் சந்தோஷம்.
ஆமாம், அதுக்கு நான் மட்டும் இல்லை, என்னோட நிறைய நண்பர்கள் முயற்சிகள் தான் அந்த கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு மட்டும் இல்ல அவர்களுக்கும் நம்ம வாழ்த்து சொல்லிடுவோம். நன்றி நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நாகராஜ்.
நாகராஜ். நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஜவுளி கடை வச்சுருக்கேன்.
சலூன் கடை நல்லா அழகுபடுத்துறீங்க.
ஹேர் ஆமாங்க, உங்களை ஹேர் கட்டிங்கெல்லாம் நல்லா அழகுபடுத்துகிறாங்க.
எங்களை மாதிரி அழகா இருக்கிறவங்கள இன்னும் அழகுபடுத்துறீங்களா? அப்படியா?
ஆமாங்க.
இப்பெல்லாம் நிறைய பசங்க வந்து நிறைய இப்படி வெட்டுங்க அப்படி வெட்டுங்க, கீரல் போடுங்களா,
ஆ ஸ்டைலு ஸ்டைலுக்கு ஸ்டைலாக கேட்பாங்க, வெட்டி விடுவோம்.
அது போட்டா காட்டணும், இந்த மாதிரி காட்டணும்.
ஆமாம், அந்த மாதிரி வெட்டு போட்டால் கட்டுவோம்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் முப்பத்தி மூணு வருஷமாக பண்ணிட்டு.
ரொம்ப சிறப்பு ஐயா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ராஜசேகர், பெரிய விஷயம்லேருந்து வரேங்க. டோல்கேட்டில் டூ வீலர் ஸ்டாண்ட் வச்சுருக்கிறேங்க. இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படுதுங்க. நல்ல பாதுகாப்பான சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்கள் கோடை பண்பலை தான் அங்கே ஒளிபரப்பாயிட்டு இருக்குது.
நாங்க ஸ்டாண்டர்டையும் நம்ம பண்பலை தான் இல்லையா?
ஆமாங்க, உங்கள் பண்பலை கேட்டு அங்கே பணிபுரிவர் தான் சொன்னார். நான் வந்திருக்கிறேங்க, பேசிகிட்டு இருக்கிறேங்க. அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் சொன்னார், அதனால வந்து பேசிட்டு இருக்கிறேன்.
ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப நன்றி. வணக்கம்.
என் பேர் கார்த்திக்குங்க. நான் வந்து your choice Taylor கடை வச்சிருக்கிறேன், திங்களூர் மெயின் ரோடு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு பையன், பேர் விகுந்தன், ஒய்ஃப் பேர் லோகேஸ்வரி. பாரதி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க.
அவ்வளோதானா?
இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நீங்க பேசுங்க.
எப்போவுமே கொடைக்கானல் போனால் தான் ஜில்லுன்னு இருக்குது. இன்னைக்கு விஜயமங்கலமே ஜில்லுன்னு இருக்குது. அது கொடை கோடை பண்பலை இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. ஆனா ஜில்லுன்னு இல்லை, எங்களுக்கு தான் தெரியும்.
இருக்குங்க.
அப்படியா? ரொம்ப நன்றி ஐயா. உங்க பேரு?
என் பேர் ராமசாமி, ஓடையக்கட்டூர், ஈரோடு மாவட்டம். உங்களுக்கு விஜயமங்கலம் தேடி வந்து ரொம்ப நன்றி. நான் அதிக நான் நான் பழைய மாயான நேயர், நீண்ட நாள் நேயர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் அனைவரும் வந்து மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலுமே நீங்களும் வந்து ஆரம்ப கால நேயர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சிறப்புங்க ஐயா. அது இருபத்தாறு வருஷமா அங்க வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருக்கீங்க போல.
ஆமாம்.
இப்ப வந்தாச்சு.
இங்கே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இருந்தாலும் ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது இன்னும் மிக பிரமிப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நிறைய நேயர்கள், ஆமாம், நிறைய நேயர்கள் இருக்கிறார்கள்.
இன்னும் அதுல இருந்து இன்னும் நாங்க வெளியே வரல. எல்லாரையும் பேச வைக்க முடியுமாங்கிறதான் தெரியல. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம், சரிங்களா?
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் கொடுங்க. ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றிங்க, நன்றி ஐயா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க. நான் ஈரோட்டிலேருந்து வந்திருக்கேங்க. விஜய் சின்ன பொண்ணு வீட்டுக்குங்க. மேற்கூரில் முருக்கார் ராசுன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரியுங்க. அவங்க வீட்டிலேருந்து தான் இருக்கேன். பண்பலை இங்கே வந்திருக்கோன்னு எனக்கு ரொம்ப ஆனந்தமாக போச்சுங்க. உங்களை கண்டிப்பாக சந்திக்கணுங்கிறதுல வந்தேன். கோடை பண்பலைக்கு எனது வணக்கம்.
பாருங்க, இங்க இருந்து வந்திருக்காரு பாருங்க. அதாவது மகள் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம பண்பலையில பேசணும் ஆர்வத்தோட வந்திருக்காரு ஐயா.
ம்,
நீங்க என்ன வேலை இப்ப பண்றீங்க?
ஆமாங்க ஆமாம். அங்கே ரியல் எஸ்டேட் ஆமாம்.
ரியல் எஸ்டேட் பண்றீங்க. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இருபது வருஷம் பண்ணிட்டேன்.
இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம்.
இப்போ போய் பண்ணித்தான் இருக்கீங்க.
இப்போ தாங்க இல்லை உடல்நலை குறையினால பொண்ணு வீட்டில் இருக்கிறேங்க இப்போ.
ஓய்வுல இருங்க, ஓய்வுல இருங்க. உடம்ப முதல்ல பார்க்கணும் இல்லையா? ரொம்ப நல்ல சிறப்புங்க ஐயா.
சரி, சந்தோஷம். வணக்கம் வணக்கம்.
தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நான் என் பேர் விக்கிநாத். ஏகே ஏ ஆ விக்கி.
விக்கா? பேரே விக்கா? ஓ, விக்கி. ஆ, அதை பார்க்கும்போதே தெரியும் விக்கி. என்ன விக்கி விக்கி பேசுறீங்களே நீங்க, சொல்லுங்க. என்ன நெஞ்சில எழுதிருக்கீங்க?
நான் நான் பேர் நான் பாப்பா பேர்.
என்னது இது? பாப்பா பேர் வச்சிருக்கீங்க. ஆ,
நான் வந்து தொழில் பண்ணுறது வியாபாரம், காய்கறி வியாபாரம் எல்லாம் மார்க்கெட்டு போகிறாங்க.
மார்க்கெட்டு மார்க்கெட்டு போய் காய்கறி சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
ஆ, எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஏழு வருஷமாக பண்ணிட்டுருக்கேண்ணா.
ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. நல்ல உழைப்பாளின்னு சொல்லலாம். ஆ, பார்க்கும் போதே தெரியுது நல்ல உழைப்பாளி.
ஆ.
அம்மா வணக்கம், வந்துட்டாங்க. வணக்கம் அம்மா, சொல்லுங்க.
வ- வணக்கம், திருப்பூர் கணக்கம்பாளையம் கவிதா. காலையில நிகழ்ச்சி கேட்டுங்க வந்தேங்க. நம்ம போ
பாருங்க, திருப்பூர் கணக்கம்பாளையம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் தள்ளி பஸ் பிடிச்சி வந்திருக்காங்க. ஆனா ஃப்ரீ பஸ்ல வந்திருக்காங்களா இல்லை கேட்டுக்கணும்.
ஆமாங்க.
எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க டெய்லரிங்ல?
இருபத்தி ரெண்டு வருஷம். இப்போ எப்படி இருக்கு அந்த டெய்லரிங் தொழில்? எல்லாம் ரெடிமேடுக்கு மாறிட்டாங்க இல்லையா? கண்டிப்பா நம்ம மறுபடியும் இந்த பக்கம் மாறுவாங்க. இல்ல இல்ல கஷ்டம் இல்லை, கண்டிப்பா மாறுவாங்க பாருங்க. நன்றிங்க ஐயா. ஐயா உங்க பேரு?
என் பேர் வேலுசாமி. இங்கே மனோகர். வந்து ஆட்டோவில் போட்டுருக்குறேங்க. கல்லாகுளம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரு. நீங்கள் வந்துக்குதான் சொல்லுங்க தான் வந்தேன் வச்சுக்கோங்க. கோடை நம்ம தேடி வந்துக்குது. நாங்கள்
ஐயா நீங்க மட்டும் இல்லை, இங்க நிக்கிறாங்க பாருங்க, அத்தனை பேரும் கேட்டு தான் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஐயா உங்க பேரு?
நான் அறிமுகமான நேயர் தான். திருப்பூர்லேருந்து மணவாய்க்கா சந்திரசேகர். கோடை பண்பலை நம்மளை தேடி வரும்போது நம்ம தேடி வர மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பூர்ல வந்து பர்மிஷன் போட்டு வந்துட்டேன். நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்புங்க ஐயா.
பொங்கம்பாளையம், விஜயமங்கலத்துக்கு பக்கத்தில் பொங்கம்பாளையம். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேங்க. மக்கள் சேவையில் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன்.
ஆடுனா என்ன ஆடு? செம்மறி ஆடுங்களா?
செம்மறி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு விஜயமங்கலம் கோபிக்கு ஒரு பஸ்ஸுங்க, வரப்பாளையத்துக்கு ஒரு பஸ் வசதி எங்களுக்கு செய்து கொடுக்க கொடைக்கானல் பண்பலையில் கேட்டு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா உங்க பேர்? டைம் ஆச்சு மாத்தணுமா ஒயின் ஷாப் பற்றி இல்ல, அது அது பேசிக்கலாம்.
அப்படின்ட்டு இல்லை,
அது அந்த கருத்துக்கெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது.
தப்பு தான், வேண்டாம்.
நன்றி. உங்க பேர்?
சார், நான் விஜயமங்கலம் சேரன் நகருங்க. இந்த கோடை நான் விரும்பி கேட்பேன். ஆனால் வந்துங்க கட்சியை பற்றி பேச
அதுக்கு பேசக்கூடாது. கோடை எஃப்எம் கேட்பீங்க, விரும்பி கேட்பீங்க, கேட்டுட்டே இருங்க.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி. உங்க பேரு?
முருகன் சார். முருகன் சலூன் கடை வச்சுக்கிறேன். கோடை எப்போ ஒரு பாஞ்சு இருபது வருஷமாக கேட்டுட்ருக்கிறேன். ஆரம்ப ஸ்டேஜில் பன்னெண்டு மணிக்கு எப்போ ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து கேட்டுட்ருக்கிறேன். இன்னும் அதே தான் கேட்டுட்ருக்கிறேன் காலையில்.
அதாவது இங்க பண்பலை கேட்டாதான் உங்க வேலையே நடக்கும் இல்லையா? அப்படி சொல்லலாமா?
தாராளமாக சொல்லலாம். அதை இல்லை இல்லை தாராளமாக சொல்லலாம்.
சொல்லக்கூடாதா?
அதை போட்டுட்டே கேட்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
கோடை எப்பவும் கேட்டுகிட்டே இருக்கிறேன். கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜுங்க. நான் சாணார்பாளையத்தில் பாவோட்டியாக இருக்குங்க. முத்துங்கிற அவர்கிட்ட பாவோட்டிக்கிட்டு இருக்குங்க. கொடைக்கானல் எஃப்எம் நாங்கள் டெய்லி கேட்டுட்டு இருப்போங்க. டெய்லி நைட்டு தூங்குற வரைக்கும் எஃப்எம் தான் கேட்போம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சண்முகம். நான் விஜயமங்கலம் தான். தேடி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நைட் அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே கொஞ்சம் நாலு மணி வரைக்கும் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ கண்டிப்பா எல்லாரும் அதான் சொல்றாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்க ஐயா ஆ சரிங்க ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் கே சி மணி, கல்லிம்பூர். எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சொல்லுங்க, என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்கள் விசைத்தறி போட்டிருக்கிறேங்க, கேரளா ரகம் போட்டிருக்கிறேங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குணசீல வர முடியலைங்க. அவர் குணசீல வந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
பாருங்க, நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டு அவரே வர முடியல பாருங்க, வேலை பாக்குறாருங்க அவர். விடுங்க நீங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
இல்லைங்கிறீங்க, டெய்லராக இருக்கேன்.
மகிழ்ச்சியா இருக்கிறாரு ஐயா. என்ன காரணம் இந்த மகிழ்ச்சிக்கு?
சந்தோஷமா இருக்கிறோம், எப்பவும் என் நேரம் கேட்டு
சந்தோஷமா இருக்கும். ஓ, அதாவது நம்ம பண்பலை கேட்கறனால மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும் அப்படிங்களா?
கோடை பண்பலை எங்களை தேடி வந்தது சந்தோஷம்.
ரொம்ப சிறப்புங்க ஐயா, ரொம்ப சிறப்பு, நன்றி. ஒன்னும் ஐயா வணக்கம், உங்க பேரு?
பாப்பா வேற இப்பதான் போடலாமா ரெடியா? ரொம்ப சிறப்பு. நம்ம என்ன சொல்ல வரீங்க?
பாடல் முடிஞ்சா டைம் இருந்தா கொடுத்துருங்க. பாண்டவர் பூமில இருந்து தோலா தோலா நேரம் வாய்ப்பு இருந்தா கொடுக்கலாங்க.
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா நிறைய நேயர்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை. ஆமா நேயர்களே, இதுவரை நாம் ச- சந்தித்தோம் நேயர்களை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலம் அஹ், நேயர்களை நம்ம சந்தித்த மகிழ்வோடு அஹ்,
அவர்கிட்ட சொல்லிடலாம்.
கோடை கோடை எஃப்எம் மென்மேலும் வளர வாய்ப்புகள்.
விடைபெறுகிறேன். நன்றி நேயர்களே.
நான் எனக்கு நைட்டே தகவல் வந்துச்சு. சரி, விஜய் பங்கு பெறணும்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த நம்ம பண்பலைக்கும் ஐயா உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா. அதாவது இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த மரம் நடுறதுல வந்து இவர் ரொம்ப பெரும் பங்கு, ஒரு சேவையா ப- பண்ணிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள்ங்க ஐயா, நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம். விஜயமங்கலம் அன்னை பழனிசாமி. நான் அடிக்கடி ரேடியோவில் பேசிக்கிறேங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோடை பண்பலை கேட்டே இருப்பேங்க. விஜயமங்கலம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே.